பாசமிகு பார்வையாளர்களே, இன்று தமிழக அரசியலை நோக்குகிற பொழுது மனவேதனையே மிஞ்சுகிறது. சட்டமன்றத்திலே பேசுபவர்கள் மக்கள் பிரச்சனையை பேசாமல் ஏதேதோ பேசுகிறார்கள். ஊடகங்களிலே மற்றகமான அரசியல் விவாதங்கள் தான் ஓடுகிறது. பாருங்க, சமீபத்தில் ஒரு சம்பவம், ஒரு நிகழ்வு, வரவேற்க வேண்டிய நிகழ்வு, எல்லோரும் கலந்து கொண்டு பேச வேண்டிய நிகழ்வு. அதிமுக இருந்து திமுக இருந்து மார்க்சிஸ்ட் எல்லாரும் சேர்ந்து ஆழ்ந்தவுடன் அம்பேத்கருடைய சிறப்புகளை வெளியிட்ட நூலை வெளியிடுவதற்கு போயிருக்கணும். அதுதான் அம்பேத்கர் செய்த சிறப்பாக இருந்திருக்கும். ஆனால் மற்ற அரசியல் இருக்கிற காரணத்தினால இவங்க எல்லோரும் ஒரே மேலே உட்கார முடியலை. அந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் நியாயமாகவே கலந்து கொள்ள நல்லது. திராவிட மாடலுடைய பக்தர்கள் இருக்காங்களே, விசுவாசிகள், ஊடக விசுவாசிகள், அது என்னமோ வந்து அதுல விஜய் கலந்து கொள்வதனால, ஒரு அரசியல் பேசுவதனால அதுல யாரும் கலந்துக்க கூடாது, அது வந்து இதை உடைக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. அது என்னங்க, நம்ம கூட்டணி வந்து அவ்வளவு மோசமானதா? இந்துத்துவ எதிர்த்து அமைக்கிற கூட்டணிய ஒரு அட்டக்கத்தி என்ன வெட்டி வீழ்த்திருமா? விளங்கலை நமக்கு. அந்த கூட்டத்தில் திருமா கலந்து கொண்டிருந்தால் மிகவும் நன்றாக இருந்திருக்கும். அங்கே அரசியல் பேசி இருக்க வேண்டும். நீ பேச நானும் பேசுறேன், அப்பா பொதுமக்கள்கிட்ட போவோம். நீ குற்றங்கள் உண்மையான குற்றமா இருந்தால் சரி செய்து கொள்வோம், மோசமான குற்றமா இருந்தால் நீ அரசியல் பண்றேன்னு சொல்லுவோம் என்றுதானே அரசியல் மேடை நாகரிகமா இருக்கும். அந்த நாகரிகமான அரசியலை உருவாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை தவறிவிட்டது என்று வருத்தத்தோடு கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அதோட இந்த பக்தர்கள் போடுற கூச்சல் இருக்கு பாருங்க, அது ரொம்ப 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 மோசம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சுட்டி காட்டுவதே திராவிட மாடலுக்கு எதிரானது என்று சித்தரிக்க ஆரம்பிச்சா என்ன நடக்கும்? இல்லைங்க, என்ன எல்லாம் ஒழுங்கா நிர்வாகம் இருக்கிறதா? ஊழல் பிடித்த அமைச்சர்கள் தான் இன்று தலைமை தாங்குகிறார்கள். அமைச்சர் பொன்முடி அவர்கள் கல்வி அமைச்சர், உயர்கல்வி அமைச்சராக இருந்தார். அங்கும் செந்தில் பாலாஜி செய்த, அதாவது பேராசிரியர்களிடம் காசு வாங்குவது, இல்லைன்னு சொன்னா பேராசிரியர்கள் நியமிக்க நியமிப்பது போன்ற ஊழல்கள்லாம் நடந்தது என்று அவங்க அமைச்சர்கள் கண்டு நடந்திருக்கிறது. அவர் இப்போ ஃபாரஸ்ட்டுக்கு போறாரு. அங்கே நியமனத்தில் இப்போ பிரச்சனை வருது, எல்லாம் கூச்சல் போடுறாங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய நேர்மையை உத்தரவாதம் செய்வதற்கு தலைவருக்கு கடமை உண்டு. இப்படி யாராவது குற்றம் சொன்னா உடனே மான நஷ்ட வழக்கு மிரட்டுறதுன்னா அது சரியாக இருக்காது. பொய் சொல்றவன்னா பொய்ன்னு தெரிஞ்சதுன்னா மக்கள் அப்புறம் மதிக்க மாட்டாங்க அவங்கள. துணிச்சல் கூட இல்லையா அவங்கள்ட்ட? குடி தண்ணீருங்க, சென்னை நகரத்துல குடி தண்ணீர் எல்லா ஆட்சி எழுபது வருஷம் ஆட்சி காலத்துல எந்த குழாயையும் ஒழுங்கா பண்ணாம சாக்கடை தண்ணி அது கலக்கிறதுங்கிறது சர்வ சாதாரண விஷயம். நான் சென்னைக்கு வந்த காலத்துல இருந்து கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அது முன்னோட மோசமாக இருக்கிறதே தவிர சரியா வரல. முத முதல்ல கார்பரேஷன்ல தான் மஸ்டர் ரோல் ஊழல்னு ஒன்று வந்தது. அதில் ஒரே ஒரு மார்க்சிஸ்ட் தான் ஊழல் பண்ணாதவர் என்று சுப்ரீம் கோர்ட்டு சர்டிஃபிகேட்டே கொடுத்தது. இப்பவும் அப்படிதான் இருக்குது. இது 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 அது சரி செய்யக்கூடிய மாதிரி எதுவுமே இல்லையே. அப்போ அதெல்லாம் மக்கள் மத்தியில் அதிருப்தி வரும் என்று தெரியாதா? இதெல்லாம் இப்படி வந்து குறைகளை சுட்டி காட்டுகிற பொழுதோ இல்லை அரசியல் விவாதத்துக்கு பயந்தோ நிலைமை இருக்கும் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய தலைவிதி போக போக மோசமாக இருக்கும். எந்த உரிமையும் வழங்காத ஒரு அரசாக வாழ்வதற்கு யாரும் துணிவாங்க. எனவே நாம் நம்முடைய திராவிட மாடல் அரசை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்க இந்துத்துவ மாடலை தயவுசெய்து காப்பி அடிக்காதீங்க. அது ஆரிய மாடல்னா இது திராவிட மாடல் இந்துத்துவான்னு ஆயிரும். ரெண்டாவது, இன்றைய சூழலில் ஒரு ஜனநாயக ஆட்சியை உருவாக்குவதற்கு உள்ளாட்சி மன்றங்களை சுயேட்சாக செயல்பட வைப்பதற்கும் அதுல மக்கள் பங்கு பெறுவதற்குள்ள ஏற்பாடுகளை உத்தரவாதப்படுத்துங்க. அது மட்டுமல்ல, தொழில் வளர்ச்சிக்கும் விவசாயத்தை எக்காரணம் கொண்டும் பலியிடக்கூடாது. தொழில் வளர்ச்சி என்று விவசாயத்தை பலியிடக்கூடாது. இப்போ பாருங்க, தொழில் வளர்ச்சி என்ற பேரில் விமான நிலையம் தொழில் வளர்ச்சியா இல்ல களஞ்சியத்தை நெல் உற்பத்தி பாதிக்கிற மாதிரி பண்றீங்க, இது எப்படி சரியா இருக்கும்? சர்வீஸ் செக்டருக்காக மேற்கொண்டு விவசாய நிலம் ஒதுக்க மாட்டோம் என்று முடிவெடுக்கணும். தொழிலுக்கு, தொழில் முன்னேற்றத்திற்கு விவசாயத்தை நவீனப்படுத்தணும். விவசாயிகளுடைய கூட்டுறவு முறையில் விவசாயிகளுடைய ஏழை விவசாயிகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு அவங்கள கூட்டுறவு முறையில் விவசாயத்தை உற்பத்தி பண்ணி உற்பத்தி அதிகப்படுத்தி வருமானத்தை கூட்டணும். இப்படிப்பட்ட ஏற்பாடுகளை அரசு செய்யவில்லை என்று சொன்னால், ஒன்று விவசாயத்திலே நவீன முறையிலே உற்பத்தி உரு உருவாக்குவது, ரெண்டு தொழில் வளர்ச்சி. தொழில் வளர்ச்சி என்றால் இங்கே கிடைக்கக்கூடிய விவசாய பொருளையும் கிடைக்கக்கூடிய ம கனிமங்களையும் பயன்படுத்தி தொழில்கள் வளர்ப்பது தான் அர்த்தம். அதுக்கு வெளிநாட்டுக்காரங்க தேவையே இல்லை, அது அந்நிய செலாவணி கூட தேவையில்லை. இங்க இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள், வங்கி அமைப்புகள் செய்ய முடியும். அல்ல, அப்படி ஒரு திட்டத்தை உருவாக்குவதற்கு முன்வர வேண்டும் என்று மிக பணிவோடு திராவிடர் மாடல் அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறேன். மக்களையும் கேட்டுக்கொள்ள மக்களையும் கேட்கிறோம். நீங்க இந்த கோரிக்கைகளை முன்வைத்து அரசை வற்புறுத்துமாறும் கேட்டுக்கொள்கிறோம்.